Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் jailer 2 படத்தை இயக்கி கொண்டிருக்கும் நெல்சன் வந்து சமீபத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது jailer 2 படத்துக்கு எதிர்பார்ப்புகளை உருவாக்க நாங்கள் விரும்பலை அப்படின்னு நம்ம nelson Dilipkumar பேசியிருக்காரு. இது பற்றி அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்டேட்டுகள் அதிகமாக விட்டு jailer 2 படத்துக்கான எதிர்பார்ப்புகளை அதிகமாக உருவாக்க நாங்கள் விரும்பலை. நம்ம ஏதோ சொல்ல படம் வந்த பிறகு அதில் கொஞ்சம் குறைஞ்சாலும் மொத்த படமும் வீண் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால் படம் வரும் வரை காத்திருந்து பாருங்கள், அதுவே நல்லது அப்படின்னு nelson Dilipkumar சொல்லியிருக்காரு. நெல்சன் சொல்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டான ஒரு விஷயந்தான். இப்போ பாருங்கள், கூலி படத்துக்கே கூலி படம் அறுநூற்றி பத்து கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் அந்த படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணணும்னு சொன்னாங்களே, இப்போ கம்மியாக தானே வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு கூலி படத்தை தோல்வி ரேஞ்சுக்கு பேசுகிறானுங்க. அறுநூற்றி பத்து கோடி வசூல் செய்த ஒரு தமிழ் படம் தோல்வி அப்படின்னு சொன்னால் இவனுங்களுக்கெல்லாம் மண்டையில் கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்னன்னு தெரில. கூலி படத்தோட வியாபாரம் எவ்வளோ காச்சு, அந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ் எவ்வளோ, சேட்டலைட் ரைட்ஸ் எவ்வளோ, இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் கூலி படத்தால் நஷ்டம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கானுங்க. அதனால் இது எதுக்காக சொல்கிறோன்னா, அந்த எதிர்பார்ப்பு இப்போ கூலி படத்துக்கு ஆயிரம் கோடி அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்துட்டு அது கொஞ்சம் கம்மியாக பண்ண உடனே அவ்வளோதான், கம்மி தான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு பேச வேண்டியது. அதனால தான் தலைவர் Rajinikanth அவர்கள் பெரும்பாலும் இந்த பார்ட் டூ படங்களுக்கே ஒத்துக்க மாட்டாங்க. இதையும் தலைவரும் சொல்லியிருக்காரு, நெல்சனும் சமீபத்தில் சொல்லியிருந்தார். பார்ட் டூ படத்துக்கு எதுக்காக தலைவர் வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, இப்போ பார்ட் ஒன் வந்து பிரம்மாண்டமாக வெற்றி அடைஞ்சிருக்கும். ஏன்னா வெற்றி அடைஞ்ச படத்துக்கு தான் பார்ட் டூ எடுப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எதை கம்பேர் பண்ணுவாங்கன்னா பார்ட் ஒன்னை கம்பேர் பண்ணுவாங்க. பார்ட் ஒன் மாதிரி இருக்கா அப்படின்னு. அதை விட அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை விட கம்மியாக, அதாவது லைட்டாக குறைஞ்சாலுமே என்ன ஆகும்னா படம் அந்தளவுக்கு இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. அது வந்து என்ன ஆகும், படம் நல்லா இல்லை போல் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணும். அதனால் அந்த படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனாலேயே தலைவர் வந்து பார்ட் டூ படங்களை பெரும்பாலும் விரும்புறதில்லை. ஆனால் jailer 2 படத்தோட அந்த கதையை நெல்சன் வந்து தலைவர்கிட்ட சொன்ன உடனேயே இந்த கதை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, பண்ணலாம், கட்டாயமாக இந்த படம் அதை விட பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு தலைவரே முடிவு பண்ணி தான் இந்த ஜெயிலர் பார்ட் டூவில் நடிக்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் அந்த ஆயிரம் கோடி இந்த இது அந்த இதுன்னு எதுவுமே இல்லாமல் நெல்சன் சொல்கிற மாதிரி அந்த சைலண்ட்டாக இருந்தாலே அந்த படமே பயங்கரமாக ஒரு பிக்கப் ஆகும். ஆனால் நம்ம ஏதாவது சொல்ல போய் அதை இன்டர்வியூவை பார்த்துட்ருப்பானுங்க, அப்புறம் கடைசியில் அவர் அதை சொன்னார் இது வரல அப்படிம்பானுங்க. அது எல்லா இன்டர்வியூவும் முழுசாகவும் பார்க்குறது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இதை கட் பண்ணி சோசியல் மீடியாவில் போட்டிருப்பானுங்க. அப்புறம் அது வரலையே, இப்போ படம் நல்லா இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிப்பானுங்க. அதுக்கு தான் நெல்சன் வந்து உஷாரா நான் சைலண்ட்டாகவே இருந்துக்கிறேன், படம் வந்ததையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு.